ம்.
சாப்பாடு போடாட்டி குட்டி போட்டுட்டே தான் இருக்கும் மீன்.
சாப்பாடு போடாட்டி குட்டி போட்டுகிட்டே இருக்குமா? நல்லதுன்னு குட்டி போட்டா?
எப்பா விடாம போட்டுக்கிட்டே தான் இருக்கும்.
ம். சரி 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 சரி. ஆ, அப்படியே தனியா
தெரியல, அவதான் சொல்றா.
ஏ அம்மு அம்முக்குட்டி அதான் பாப்பாவா?
பாப்பா அம்முட்டி, இது அப்புக்குட்டி.
ம், இது அப்புக்குட்டி. ம்.
எப்படி இருக்கு பாருங்க, கியூட்டா இருக்கும் அப்புக்குட்டி.
நான்
என்ன பண்ணிக்குட்டி?
என்ன பன்னிக்குட்டியா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். காலையில் ஏழு மணி இன்னைக்கு. எல்லோரும் இன்றைக்கி ரியானுக்கு வந்து Annual exam இருக்குது. காலையிலே சின்ன பிள்ளைகள்லாம் முழிச்சாச்சு. அவங்க ஸ்கூலுக்கு பாப்பா முழிச்சு உட்காந்துருக்கா. சரண்யா ஃபுல்லாக பிஸியாக வேலை செஞ்சிட்ருக்கிறா. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் இன்னைக்கு. என் பிள்ளைக்கு இன்றைக்கி எக்ஸாம். இன்னைக்கு ம் காலையிலே முழிச்சு Annual exam. என்னம்மா இன்னைக்கு? ம் என்ன எக்ஸாம் இன்னைக்கு?
Annual exam.
Annual exam. அதான் என்ன சப்ஜெக்ட் இன்னைக்கு?
இன்னைக்கு இங்கிலீஷ்.
ஆ, இன்னைக்கு இங்கிலீஷா?
இங்கிலீஷ்.
இங்கிலீஷ் ப்ரிப்பேர்லாம் பண்ணிட்டியா? ம் காலையிலே முழிச்சு சூப்பராக உட்காந்துருக்கான் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு. ம் இப்போ மணி எத்தனை? மணி என்ன ஏழாகலை, ஆறே முக்கால் ஆகுது. சூப்பராக காலையிலே முழிச்சு உட்காந்துருக்கான். பாப்பா அங்கே பாருங்க, பாப்பாவை பாருங்க, அழகாக காலையிலே முழிச்சு ஸ்கூலுக்கு சூப்பராக உட்காந்துருக்கான் பாப்பா. தூக்க சடவுல உட்காந்துருக்கா பாப்பா. என்னம்மா? ம் ம். பாப்பா தூக்க சடவுல உட்காந்துருக்கா. கொஞ்சம் முழிச்சாச்சாம்மா? ம் ஸ்கூல் போகிறதுக்கா காலையிலே? ம் ஸ்கூல் போகணுமா? அது உட்காந்துருக்கா. காலையிலே முழிச்சிருவா பிள்ளை ஸ்கூலுக்கு போகிறதுனால எல்லாம்.
ஏன்டி தூங்குது பிள்ளைங்க?
ம் எப்படி?
ஏன்டி தூங்குது? இன்னும் ஸ்கூலுக்கு
ம் தூக்கு சடவுல இருக்கா? இப்போ தான் முழிச்சு உட்காந்துருக்கா.
ப்ரஷ் பண்ணிட்டேன்.
என்ன சரி,
குடு.
நைட்டு மழை பெஞ்சிருக்குதா? அப்பா நல்லா பச்சையாக இருக்குது சப்போட்டா மரம் சூப்பராக. மழை பெஞ்சிருக்குது நைட்டு. நல்லா ஈரமாக இருக்குது, அங்கங்கே ஈரமாக இருக்குது. பாரு அழகா அம்மா. இது என்ன உருளைக்கிழங்கு கூட்டா சரண்யா? உருளைக்கிழங்கு கூட்டா? கொண்டக்கடலை, கொண்டக்கடலையும் உருளைக்கிழங்கும் போட்டால் பூரிக்கா சூப்பராக இருக்குமே. பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிதானே? சூப்பர். ம் என்ன நடக்குது?
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
என்ன பூரியா?
பூரி.
பூரிக்கு சூப்பராக உருட்டி வச்சாச்சுன்னா ம் அப்படியே ஒரு மு முகத்துக்கு ஒரு இது காலையில். யார் அம்மாவா? மீனுக்கா?
ஆமா.
மீனுக்கு சாப்பாடு போட மாட்டேங்காங்களா?
ஆமா, சாப்பாடு போடாட்டி குட்டி போட்டுட்டே தான் இருக்கும் மீன்.
ம் சாப்பாடு போடாட்டி குட்டி போட்டுகிட்டே இருக்குமா? நல்லதுன்னு குட்டி போட்டா?
எப்பா விடாம போட்டுக்கிட்டே தான் இருக்கும்.
ம் சரி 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 சரி. ஆ அப்படியே தனியா?
தெரியல, அவதான் சொல்றா.
ஃபோனில் அப்படி சொன்னாங்க.
ம் யார் சொன்னா?
ஃபோனில் தான் பார்த்தோம் நாங்கள்.
யார் சொன்னா உனக்கு?
மீன் கடையில் வச்சிருக்கவங்க ஒருத்தவங்க சொன்னாங்க, ஃபோனில் பார்த்தோம்.
ம் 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 யார் சாப்பாடு தம்பிக்கே வச்சிருக்கு? ரியான் சாப்பிடு. ரியான் கிளம்பிட்டான் ஸ்கூலுக்கு. ம் ஒரு ஹலோ சொல்லுங்க பார்ப்போங்கப்பா. ஹலோ சொல்லுங்க பாப்போம். ம் எக்ஸாம்லாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியாச்சாம்மா? ம் சூப்பராக பண்ணியாச்சா? ரியானுக்கு வந்து ஆனுவல் எக்ஸாமில், அதனால் காலையிலே வந்து
இருக்கும். அதை வந்து நீ கண்டுபிடிச்சு எழுதணும்.
அவங்க அம்மா வந்து சரண்யா வந்து சொல்லி கொடுக்காப்புல.
நீ போகிறதே வந்து நான் வந்து கொஸ்டின் தான் கேட்பேன், நீ பதிலாக எழுதணும்.
காலையிலே ஏற்கனவே படிச்சுட்டான். படித்ததை ஒரு லைட்டாக ரிவிஷன் எடுக்க அதை வந்து அப்படி திருப்பி பார்த்துட்டு இருக்காப்புல.
சரியா? இந்த டாப்ஸ் சொல்லியில் அந்த ஃபைவ் சென்டென்ஸ் எழுத நல்லா தெரியுதுல்ல, அதை எழுது.
ம்
சரியா?
எக்ஸாம் நடக்கல காலையிலே, அதான் லைட்டாக திருப்பி பார்க்கணும்.
அதான் நான் உட்காந்து படிச்சுட்டு இருக்கேன்.
ம் அதனால தான் சரண்யா உட்காந்து படிச்சுட்டு இருக்கா. சரண்யா சொல்லி கொடுத்துட்ருக்கா காலையிலே லைட்டாக. நைட்டு படிச்சுட்டான் எல்லாம், இருந்தாலும் லைட்டாக காலையில் திருப்பி பார்க்கணும்ல, லைட்டாக பார்த்துட்டு எக்ஸாம் சூப்பராக எழுதிடும் அப்படில. என்னம்மா ஃபுல் மார்க் வாங்கிடணுண்ணே ரியான்? ம் பாப்பாவும் ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டாச்சு. இன்றைக்கி வெனஸ்டே இல்லை, அதான் இன்றைக்கி ஸ்போர்ட்ஸ் யூனிஃபார்ம் போட்டிருக்கா பாப்பா.
Could not இது வந்து complement could not வந்து
அடுத்தானே பாப்பா?
ஆமாம், நாளைக்கு
ம்
are not listen
CC.
ம் அவளே சூப்பராக கிளம்பிடுவா பாப்பாவே.
are not அப்படி எழுதணும். இந்த இப்படி கொடுப்பாங்களா? அதான் வச்சிருக்கு.
ம்
இப்படி ரெண்டு இதை வந்து கம்பேர் பண்ணி சொல்லணும். இந்த இடத்துல ஆர்னு
என்ன ப்ரிப்பேர் பண்ணிட்டானா?
ஆமாம்.
ம் சூப்பர் சூப்பராக எழுதணும் என்ன ரியான்?
பார்த்து
ஃபுல் மார்க் எடுக்கணும்ண்ணே. ம் போம்மா ரியான், எல்லாம் எடுத்துட்டியாம்மா? ஆ போம்மா, பாய் சொல்லு அம்மாவுக்கு. போட்டு ம் நல்லா தெளிவாக இருக்குது பாரு. வெளியில் ஓப்பன் இடத்துல. ம் சூப்பராக இருக்குல்ல தெளிவாக.
டாடா ரைட். ஸ்கூல் கிளம்பி போயிட்டான் ரியான். வேன் வந்துட்டு வேனில் தான் போவான். ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான்.
இது எழுதுங்க. இது அப்படியே வந்துருக்கு
ரியான்
ஆ, அதே சேம்
பாரு.
வந்து எக்ஸாம் எழுதிட்டு
இது
வேர்ட், சேம் வேர்ட்.
வந்துட்டான்.
அதே வேர்டு, அதே வேர்டு.
எல்லாமே சூப்பராக எழுதியிருக்கானா.
இஸ்ஸுன்னு போட்டிருந்தா, ஆனால் இதில் of
Of இல்லை இல்லை, இஸ் இல்லை, ஆஃப் தான் போட்டிருந்தேன். நான் போட்டிருந்தா ஆஃப் தான். கரெக்டு, சேம் வேர்டு, அதே தான். ஆ, வேற இதில் அட்வர்ப் என்னது சர்க்கிள் பண்ண?
ம் இஸ்ஸுன்னு சொன்னது கூட எனக்கு டவுட்டாக இருந்துச்சு. ஆஃப் கூட கரெக்டாக தான் இருந்துச்சு
இரு, அட்வர்பில் என்னது சர்க்கிள் பண்ண?
அப்படின்னு நினச்சேன். அப்புறம் டி வந்துருந்துதா?
இது வந்து டிஸ்கஷன் எழுதுனியா? D I S U S S I O N, discussion.
ம் இது.
Read the correct spelling. இதில் எது கரெக்ட்? நிறைய படிச்சதான் வந்திருக்கான்.
எப்படி எல்லாம் படிச்சே தான் வந்திருக்கோமா?
ஆமாம் ஆமாம்,
ஆ, இங்கே பாரு, அப்பாவை பற்றி சொல்லு. நல்லா எல்லாம் சூப்பராக எழுதிருக்கியோ?
நிறைய படிச்சதான் வந்திருக்கான். நல்லா சூப்பராக எழுதியிருக்கான் ரியான். இங்கிலீஷ் எக்ஸாம் நல்லா எழுதியிருக்கான்.
சூப்பர். இங்கிலீஷ்னு சூப்பராக எழுதியாச்சுன்னா இனி அடுத்தால என்ன எக்ஸாம் இருக்குது ஃபைனலாக?
ம்
என்ன ஒரே எக்ஸாம் இருக்குது தானே?
இன்னொன்று ஹிந்தி இருக்குது.
ஆ ஆ ஹிந்தி அது என்னைக்கு?
ஹிந்தி இருக்குது. ஹிந்தி மேம் பதினெட்டாம் தேதி.
பதினெட்டாம் தேதியா? அது ஒரு அது ஒரு ஸ்டடி ஹாலிடேயா?
அதோட எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சு. ஆமாம்.
ம் ஸோ சூப்பராக டீச்சர் சூப்பராக சொல்லி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், டியூஷன் மிஸ் நல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம் டியூஷன் மிஸ் நல்லா சொல்லி கொடுத்துருக்கீங்க.
டியூஷன் மிஸ் நான் தான், வேறு யாரும் இல்லை.
ம், நீ தான் டியூஷன் மிஸ்ஸா? ரைட்டு. அப்போ மார்க் அதிகமாக வாங்கினாலும் உங்க உனக்கு தான் கிரெடிட்டு.
என்ன ரியான்? ஆமாம், மார்க்
கம்மியாக வாங்கினாலும் உனக்கு தான் முட்டு, ஒன்றே தான் முட்டு போட வைக்கணும்.
ஏன்னா கம்மியாக வாங்க மாட்டான், நிறைய வாங்குவான்.
ஆ சரி.
நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி சொல்லி கொடுத்துருக்கோம்.
ம் சரி.
சரியா?
இந்த சப்ஜெக்ட் சூப்பராக எழுதியிருக்கான் ரியான். என்னம்மா
அம்முக்குட்டி ஸ்கூலுக்கு போயிருக்கு. இது அப்புக்குட்டி.
இது அப்புக்குட்டியா? ஏ அம்மு அம்முக்குட்டி அதான் பாப்பாவா?
பாப்பா அம்முக்குட்டி, இது அப்புக்குட்டி.
ம் இது அப்புக்குட்டி. ம்
எப்படி இருக்கு பாருங்க, கியூட்டா இருக்கும் அப்புக்குட்டி.
நான்
இங்க பன்னிக்குட்டி.
என்ன பன்னிக்குட்டியா?